முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும். முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்துத்தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக்கிரி மெத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்துத்தலை தத்தக் கணைதொடு ஒற்றைக்கிரி மத்தைப் பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிர தத்தைக் கடவிய பச்சைப்புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒருநாளே. பத்தற்கிர தத்தைக் கடவிய பச்சைப்புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித் தருள்வதும் ஒருநாளே. தித்தித்தெய ஒத்த பரிபுர நிர்த்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்கண டிக்கக் கழுகொடு கழுதாட. தித் தித்தித்தெய ஒத்த பரிபுர நிர்த்தப்பதம் வைத்துப் பயிரவி திக்கொட்கண டிக்கக் கழுகொடு கழுதாட. திக்குப்பரி அட்டப் பயிரவர் தொக்குத்தொகு தொக்குத் தொகுதொகு தித்திரப்ப உரிக்கு திரிகடகென ஓத. திக்குப்பரி அட்டப் பயிரவர் தொக்குத்தொகு தொக்குத் தொகுதொகு தித்திரப்ப உரிக்கு திரிகடக எனவோத. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக் குகு குக்குக் குகுகுகு குத்திப் புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்குக் குகு குக்குக் குகுகுகு குத்திப் புதை புக்குப் பிடியென முதுகூகை. கொட்புற்றெழ நட்பற்றன உரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்த பொரவல பெருமாளே. கொட்பெற்றெழ நட்பற்றன உரை வெட்டிப் பலியிட்டுக் குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொரவல பெருமாளே.